ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் மனசுல நம்பிக்கை மட்டும் இருந்தா போதும். ஓம் முருகான்னு ஒரே ஒரு முறை சொல்லினாலே போதும், உன் பக்கத்திலேயே நான் இருப்பேன் தங்கமே. தினமும் காலை நேரம் முதல் ஓம் முருகா என்ற நாமத்தை சொல்லி உன்னுடைய நாளை நீ நன்றாக ஆரம்பிக்கலாம். சிறப்பாக இருக்கும் தங்கமே. வாழ்க்கை என்பது ஒரு கனவு போல்தான். செல்வமும் புகழும் உறவுகளும் சிறிது நேரம் மட்டும்தான். எல்லாம் உன்னை சுற்றி நடக்கும் நாடகம் மாதிரிதான். உண்மை என்ன என்று தெரியுமா? கொஞ்சம் விழித்திருந்துக்கோ. கடும் சோதனைகள் வருவது ஏன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏன் முருகா என்னை இப்படி சோதிக்கிறாய் என்று நீ கேட்கலாம். ஆனால் அந்த சோதனை தான் உன்னை வலிமையாக்கும். நம்பிக்கையை விடாதே. ஒளிரும் வைரம் கூட நெருப்பில் தங்கி கழுவப்படும் பிறகுதான் பிரகாசிக்கிறது. வாழ்க்கை என்பது உட்கார்ந்து ஊஞ்சல் ஆடுவது அல்ல, புயலுக்கு நடுவே படகை செலுத்துவது போன்றது. அம்பு எந்த அளவுக்கு பின்னோக்கி இழுக்கப்படுகிறதோ அந்த அளவுக்கு முன்னோக்கி பாயும். அதே போல்தான் தங்கமே, வாழ்க்கையில் நீ பின்னோக்கி இழுக்கப்படுகிறாய் என்றால் அடுத்த முன்னேற்றம் நிச்சயம் வருகிறது என்ற நம்பிக்கையோடு இருக்கணும். பின்னடைவு ஏற்பட்டால் மனம் தளரக்கூடாது. உடைந்த நிலையில் இருந்தாலும் அடுத்த அடி எடுத்து வைக்கிறாய் என்றால் நீதானே திறமைசாலி. அண்ணாந்து பார்க்கும் வரைதான் அது சிகரம், அதுவும் இன்னும் ஓர் தரைதான் தங்கமே. உன்னால் முடியாதது யாராலும் முடியாது, யாராலும் முடியாதது என் பிள்ளையான உன்னால் முடியும். எனவே யோசித்து செயல்படு. உனக்கு வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் என் பிள்ளையிடம் ஒன்று பேச வேண்டும். உன் பெற்றோரிடம் பேசும்போது நிதானமாக பேசு. அவர்கள் உன்னிடம் கடன் படவில்லை, நீதான் நன்றி கடன் பட்டிருக்கிறாய் அவர்களிடத்தில். கொஞ்சம் பொறுமையாக இரு. யாருடைய பேச்சையும் கேட்காது, பெற்றவர்களின் பேச்சை கேள். ஒருபோதும் உன் வாழ்க்கை தோல்வி அடையாது. வாழ்க்கை ஒரு பெருங்கடல் போல் ஆகலாம். ஆனால் ஓம் முருகா என்று ஒரு முறை நீ உண்மையோடு கூறினால் அந்த நாமமே உன்னை கரை சேர்க்கும் படகாக அமையும். சிக்கல்களை நீயாக உருவாக்கி கொள்ளாதே தங்கமே. நான் சொல்லுவதை கேட்டால் ஒட்டுமொத்த அருளும் என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன் முருகன் தேவைப்படுவதை தருபவர்.
உன் முருகன் வேண்டுவதை தருபவன் அல்ல, வாழ்க்கைக்கு தேவையானதைத்தான் நிச்சயமாக நான் தருவேன். வாழ்க்கையில் தோல்வி என்றால் நீ தோற்றவன் என்ற பொருள் அல்ல, நீ இன்னும் வெற்றி பெறவில்லை என்பதுதான் உண்மை. தோல்வி என்றால் நீ எதையுமே சாதிக்கவில்லை என்பதில்லை, சில பாடங்களை கற்றுக்கொண்டாய் என்பதுதான் உண்மை. யோசிச்சுப்பார். தங்கம் விலை உயர்ந்ததாக இருக்கலாம், அந்த நிலை வர பல சோதனைகளை தாண்டி வந்திருக்கிறது. எனவே எதுவும் உன் கையில் இருக்கும் வரை அதன் மதிப்பு தெரியவே தெரியாது. கையில் உள்ள விரல் கூட கையே இல்லாதவனுக்கு மதிப்புத்தானே. என் செல்வமே, கொஞ்சம் பொறுமையாக இரு, நிதானமாக இரு, அவசரப்படாதே. சோதனைகள் வரத்தான் செய்யும். பொறுமையோடு போராடிக்கொண்டே இரு. நான் உனக்கு நிச்சயமாக வழிகாட்டி கொண்டே இருப்பேன். தயவு செய்து சரிக்கு சரி என்று நிற்கிறதை விட சரி சரின்னு போய்கிட்டே இருப்பதுதான் விட்டு கொடுத்ததின் அழகு தங்கமே. என் பிள்ளை என்று நீ நிரூபிக்க வேண்டாமா? இந்த முருகனின் பெயரை நீ ஒரு நிமிடம் நினைத்தாலே போதும், உனக்கு ஒரு வாழ்க்கைக்கே போதுமான ஆசீர்வாதம் கிடைக்கும். உன்னை நோக்கி வரும் துன்பங்கள் கூட என்னை நம்பி என் நாமத்தை சிந்திக்கும் உன்னை எதையும் பாதிக்க வைக்க முடியவே முடியாது. நம்பிக்கையோடு இரு, நம்பிக்கையோடு ஓம் முருகா என்று சொல்லு. நன்மைகள் அனைத்தும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையில் நிறைய அனுபவப்பட்ட பிறகுதானே தெரிகிறது யாரோடும் யார் வாழ்க்கையும் முடிந்து போய்விடுவதில்லை என்று. அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழ்ந்தாக வேண்டும். இதுதான் வாழ்க்கை. நீ கொண்டு வந்தது எதுவும் இல்லை, கூட வரப்போவது எதுவும் இல்லை. எனவே எதன் மீதும் அதிகம் ஆசை வைக்காதே. ஏன்னா ஆசை துன்பத்தை தரும். வாழ்க்கை என்பது ஒரு முறை கிடைக்கும் சலுகை, அதை கவனமாக செலவு செய்ய வேண்டும். இல்லைன்னா சேற்றை வாரி இறைப்பது வாகனங்கள் மட்டுமல்ல, நீ செய்யும் தவறுகள் தான். அதனால் சிந்திக்கும் போது நிதானமாக சிந்திக்கணும். செயல்படும் போது உறுதியோடு செயல்படு. வெற்றி நிச்சயமாக உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. எதுவும் நிரந்தரம் அல்ல என்று வாழ்க்கை பலமுறை சுட்டிக்காட்டினாலும் மனம் புரிந்து கொள்வதில்லை. எதன் மீதும் ஆசை வைத்து ஏமாந்து போவதே உனக்கு வழக்கமாயிற்று தங்கமே. வாழ்க்கை என்றால் சும்மாவா? அவ்வளவு எளிதாக வாழ விடாது. ஆனால் நீ எளிமையாக வாழ முயற்சிக்கணும். உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். சோகங்களுக்கும் சோக சூழல்களுக்கும் தரப்படும் பெரும் முக்கியத்துவம் மகிழ்ச்சிக்கும் மகிழ்ச்சியான சூழலுக்கும் தரப்படுவதில்லை என்று நீ கேட்கலாம். இரண்டுமே நிலையில்லாதது என்பதை மட்டும் நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ. தேவைக்காக பொய்யாக பழகும் கேவலமான உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இங்கு உண்மையான மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நீதான் அவர்களை கண்டுகொள்ளணும். சில துன்பங்களை வெளியில் சொல்லாதே தங்கமே. ஒரு கட்டத்தில் நீ அதிலிருந்து மீண்டு விடுவாய். ஆனால் அவர்கள் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பார்கள். அதுதான் கொடூரமானது. அமைதியுடனும் பொறுமையுடனும் எவற்றையும் கடக்க முயற்சிக்கும். நிச்சயம் நல்லது நடக்கும். கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் கவலைகளையும் இன்னல்களையும் அனைத்தையும் சந்தித்தால்தான் வாழ்க்கையில் உயர முடியும். வாழ்க்கையில் உழைப்பு, சுறுசுறுப்பு என்பதை உன் பிள்ளைகளுக்கு கற்றுக்கொடு. அதனால் கிடைக்கும் பலனை பார்த்து மற்றவற்றை அவர்களே தெரிந்து கொள்வார்கள். உன் பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டாக இரு, அது போதும் தங்கமே. வேறு யாரையும் மனதில் நினைக்காதே. சிலருக்கு பிரச்சனை என்னவென்றே தெரியாது. சிலருக்கு பிரச்சனை என்னவென்று தெரிந்தாலும் தீர்வு என்னவென்று தெரியாது. எத்தகைய பிரச்சனைகள் என்றாலும் மனதையை அமைதியாக மனதை வைத்திருந்தாலே அவைகள் முடிவுற்று வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். பிரச்சனைகள் வரும்போது அறிவுரை சொல்ல உனக்கு 1000 பேர் வருவார்கள். ஏதோ அவர்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை என்று. அவர்களுடைய குணமே அதுதான். உன்னை குழப்புவதற்காக வருவார்கள். ஆனால் ஒரு சிலர் கூட ஆதரவாக கூட இருந்து பிரச்சனை தீரும் வரை உதவ மாட்டார்கள். யோசித்துப்பார். இந்த முருகன் சொல்வது புரியும். வாழ்க்கையில் மன நிறைவு தரும் விஷயங்களை நீ கொண்டாட பழகி கொண்டால் உன் கவலைகள் உன்னை ஒன்றுமே செய்யாது. நல்லதை நினைத்து செய்யும் எந்த செயலும் நிச்சயம் உனக்கு நல்லதாகவே இருக்கும். நேரங்கள் நல்லதை தீர்மானிக்காது, உன் மனது தான் தீர்மானிக்கணும். பல பேரிடம் நிறைய கற்றுக்கொள்கிறாய், ஆனால் அதை நினைவில் வைக்கத்தான் மறந்து விடுகிறாய். சரி, விட்டு விடு தங்கமே. உன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கும் நல்லதையே நடக்க வேண்டும் என்று நினைப்பவன் தான் என் பிள்ளை. நீ நல்ல மனிதன். அத்தகைய மனம் கொண்ட உனக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒவ்வொரு நிமிடமும் வெற்றியை தரும் நாளாக அமையும். இன்று இரவுக்குள் உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.